பணத்தையும் சொர்ணத்தையும் சில பொருள்களால் ஈர்த்து வைத்து கொள்ள முடியும். நம்ம வீட்டிலேயே தக்க வச்சுக்க முடியும். பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்கள் நம்ம அன்றாட பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்லேயே இருக்கு. அதே போல சொர்ணம், தங்கத்தை ஈர்த்து நம்மிடத்திலேயே வைத்துக் கொள்ளும், மேன்மேலும் பெருகச் செய்வதற்கும் சில பொருட்களை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அதை பொறுத்து தான் நம்ம வீட்டில் இருக்கும். அந்த பதிவை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். நிறைய கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிப்போம், ஆனா நம்ம கிட்ட பணமே இருக்காது. பணமும் கஷ்டப்படுறதுக்கு தகுந்த மாதிரி பணமும் வராது. ஏன் அப்படி எல்லாம்? அதே போல நிறைய நகை சேர்த்து வச்சிருப்பாங்க, திடீர்னு எல்லா நகையுமே போயிடும், அடகு போயிடும், இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக வித்துருவாங்க. இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். இந்த ரெண்டு பொருளும் மிகவும் முக்கியமான பொருள். நம்ம ஆசை ஆசையா வச்சிருப்போம் தங்கத்தை எல்லாம். இதை நம்ம எப்படி நம்மகிட்டயே தக்க வச்சுக்கிறது, எப்படி எல்லாம் பெருக்கி வச்சுக்கிறது, அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். இதுக்கு என்ன வழின்னா, இதுக்கு மிக எளிய முறையை தான் நான் சொல்ல போறேன். அதை இந்த தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவுல குரு பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். குரு பார்க்க கோடி நன்மை. அதனால குருவுக்கு உகந்த இந்த தானியத்தை, இல்லை வெள்ளை சுண்டல் இல்லைன்னா கருப்பு சுண்டல்னு இருக்கும், அதை நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிடுவோம். இதெல்லாம் நிறைய கிலோ கணக்க தேவையில்லை, சும்மா ஒரு பிடிச்சபடி இருந்தா போதும். அதே போல செவ்வாய் பகவானுக்கு உகந்த துவரம்பருப்பு. செவ்வாய்னாவே வேக வேகம், அதை வேக வேகமா வளர்ச்சி அடைய செஞ்சுட்டே இருப்பார். அதனால செவ்வாய் பகவானுக்கு உகந்த துவரம்பருப்பை ஒரு பிடிச்சபடி எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் மகாலட்சுமிக்கு உகந்த பச்சரிசி. இந்த பச்சரிசியில மகாலட்சுமி குடியிருக்கிறாங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். 108 பொருட்கள்ல மகாலட்சுமி குடியிருக்கிறாங்க. அதுல ரொம்பவே முக்கியமான பொருள் பார்த்தோம்னா இந்த பச்சரிசி. பச்சரிசியின் பெருமையை சொல்லிக்கிட்டே போகலாம். அதுல ஒரு பிடிச்சபடி எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த மூன்று பொருளையும் என்ன செய்யணும்னா, ஒரு பச்சை நிற துணியில ஒரு கர்ச்சீஃப் மாதிரி எடுத்துக்கோங்க. பட்டு துணினா ரொம்ப விசேஷமானது. அதுல எடுத்து வச்சுட்டு அது கூட நம்ம என்ன சேர்க்கணும்னா, மிக முக்கியமா மகாலட்சுமியை ஈர்க்கக்கூடிய தன்மையுடையது இதெல்லாம். ஏலக்காய் 5 சேர்த்துக்கோங்க, 5 லவங்கம் சேர்த்துக்கோங்க, அதோடு சிறிதளவு பச்சை கற்பூரம் சேர்த்து இதை நல்லா மூட்டையாட்டம் கட்டி, ஒரு சின்னதாக ஒரு மூட்டையாட்டம் கட்டி நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம பணம் வைக்கிற இடத்துல வச்சிடணும். இதுதான் மிக முக்கியமானது.
மேலும் இதை பத்தி ஒரு சிலருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரும், இது என்னைக்கு வைக்கணும்? கண்டிப்பா மகாலட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில வச்சோம்னா ரொம்பவே நல்லதுங்க. ஆனா அதே சமயத்துல நம்ம என்னைக்கெல்லாம் வீட்டுல சாம்பிராணி போடுறோமோ அன்னைக்கு பீரோ திறந்து எந்த இடத்துல பணம் வைக்கிறீங்களோ நகை வைக்கிறீங்களோ இந்த மூட்டையும் வச்சுட்டு அந்த இடத்துக்கு சாம்பிராணி தூபம் காமிச்சிட்டு வந்தோம்னாவே இந்த நகை பன்மடங்காக பெருகும், பணம் பெருகி கொண்டே போகும், அடகு போகாது, மேலும் மேலும் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த பதிவுல சொன்ன மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா கை மேல் பலன் கிடைக்கும். நம்பி செய்யுங்கள். அனைவரது இல்லத்திலும் Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருகணும். வாழ்க வளமுடன்.